அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்றும் நலமுடன் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, களைக்கோசு சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமா? வாங்க இன்னைக்கு அதை அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். களைக்கோசு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள் கொண்டுள்ளது. இந்த களைக்கோசில் நிறைய ஊட்டச்சத்துக்களுமே காணப்படுகிறது. இந்த கிளைக்கோசில் பொட்டாசியம், புரதம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. இவை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியது. களைக்கோசு குறைந்த கலோரிகளுடன் உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை வழங்க முடியும். களைக்கோசு போன்ற காய்கறிகளை உண்பது உங்களுக்கு இதய நோய், நீரிழிவு நோய், உடல் பருமன் மற்றும் ஒட்டுமொத்த இறப்பு அபாயத்தையே குறைக்கிறது. சரி வாங்க, இந்த களைக்கோசை நீங்கள் சாப்பிட்டு கொண்டு வருவதால் எந்த மாதிரியான நன்மைகள் உண்டாகும் என அறிந்து கொள்ளலாம். உங்கள் கண்களை ஆரோக்கியமாக வைக்க களைக்கோசு உதவுகிறது. புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க உதவுகிறது. இதில் விட்டமின் சி இருப்பதால் கண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை களைக்கோசை உட்கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறது. இந்த களைக்கோசில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நீல நிற ஒளி கதிர்களை வடிகட்ட உதவுகிறது. உங்கள் கண்களை மேக்குலர் சிதைவிலிருந்து காப்பாற்ற உதவி செய்யும். விட்டமின் கே பற்றாக்குறையானது எலும்பு முறிவை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. களைக்கோசில் நிறைய விட்டமின் கே சத்து காணப்படுகிறது. வெறும் கால் கப் களைக்கோசில் எலும்பு மேட்ரிக் புரதங்களின் மின்மாற்றியாக செயல்படுகிறது. இது உங்கள் எலும்பு ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. மேலும் கால்சியம் உறிஞ்சுதலையும் அதிகரிக்கிறது. கால்சியம் சிறுநீரிலிருந்து வெளியேறுவதையும் தடுக்கிறது. வெறும் ஒரு கப் களைக்கோசில் முப்பத்தி ஏழு மில்லிகிராம் அளவிற்கு கால்சியம் இருக்கிறது. நீங்கள் என்றுமே இளமையாக இருக்க உதவுகிறது. களைக்கோசில் சக்தி வாய்ந்த விட்டமின் சியும் காணப்படுகிறது. இது தோலில் ஏற்படும் சுருக்கங்கள் மற்றும் கோடுகளை போக்கி சருமத்தை என்றுமே இளமையாக வைக்க உதவுகிறது. இதில் உள்ள விட்டமின்கள் கொலோஜான் உருவாக்கத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த களைக்கோசு தோல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. களைக்கோசு ஒரு கோப்பைக்கு எழுபத்தைந்து மில்லிகிராமை வழங்குகிறது. இது தினசரி தேவையில் நூறு சதவீத தேவையை பூர்த்தி செய்கிறது. இந்த களைக்கோசில் ஆல்பா லிபோயிக் அமிலம் உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். இது குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது, இன்சுலின் உணர்திறனையுமே அதிகரிக்கிறது. எனவே களைக்கோசு நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த களைக்கோசை ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும், ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் கே, விட்டமின் சி போன்ற தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். ஒரு ஊட்டச்சத்து தரவுகளின்படி ஒரு கப் களைக்கோசு எண்பத்தெட்டு கிராம் அளவிற்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறதாம். எட்டு கிராம் கார்போஹைட்ரேட், ரெண்டு கிராம் நார்ச்சத்து, மூணு கிராம் சர்க்கரை போன்ற பொருட்கள் உள்ளன. ஜீரோ கிராம் கொழுப்பு இதில் இருக்கிறது. மூன்று கிராம் புரதம், விட்டமின் கே நூத்தி தொண்ணூத்தைந்து சதவீதம், விட்டமின் சி நூத்தி இருபத்தைந்து சதவீதம் என்ற அளவில் காணப்படுகிறதாம். Vitamin A, vitamin B six, manganese, potassium மற்றும் ஃபோலேட் பத்து சதவீதம் போன்ற அதற்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களுமே இந்த களைக்கோசில் காணப்படுகிறது.
இந்த களைக்கோசை வேக வைத்து அதில் கருப்பு மிளகு, பூண்டு மற்றும் ஆலிவ் எண்ணெய் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். பிறகு அதை சாப்பிடலாம். அதே போல களைக்கோசை நறுக்கி அதை சில சேலட் கரைகளுடன் பச்சையாக சேர்த்தும் சாப்பிட்டு வரலாம். களைக்கோசை வறுத்து அதில் கிரான்பெரி மற்றும் வால்நட்ஸ் இவற்றை சேர்த்தும் சாப்பிடலாம். எனவே களைக்கோசை உங்கள் உணவில் சேர்த்து வருவது உங்களுடைய கண் பார்வை திறனை அதிகரிக்கிறது, தசை வளர்ச்சி மற்றும் உடல் எடையை பராமரிக்கவும் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.